தர்பூசணி பழங்கள்ல உண்மையாவே ஊசி மூலமா கலரை உள்ள செலுத்துறாங்களான்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இப்படிப்பட்ட ஒண்ணு நடக்கிறதே கிடையாது. இது பல பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம், ஆனா அதுதான் உண்மை. இதுக்கான விளக்கங்களையும் நான் உங்களுக்கு தரேன். முதலாவது, ஊசி மூலமா கலரை ஒரு பழத்துல நீங்க செலுத்துறீங்க அப்படின்னா எந்த இடத்துல செலுத்துறீங்களோ அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த கலர் இருக்குமே தவிர பழம் முழுக்க அது பரவாது. ஏன்னா பழத்துல இருக்கிற செல்களோட அமைப்பு வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய கலரை பழம் முழுக்க பரவ விடாது. இது ஒரு அடிப்படையான அறிவியல். ஒருவேளை ஒரு பழத்தோட பல இடங்கள்ல இதே மாதிரி பண்ணாலுமே கூட எந்தெந்த இடங்கள்லாம் ஊசி மூலமா கலரை செலுத்திருக்காங்களோ அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும்தான் அந்த கலர் இருக்கும். இதை ஈஸியா பழத்தை கட் பண்ணாலே நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். நாங்களும் இதை தனிப்பட்ட முறையில சோதிச்சு பார்த்திருக்கோம். ரெண்டாவது, இப்படி பல இடங்கள்ல ஊசி மூலமா அந்த கலரை செலுத்தும் போது அதனால அந்த பழத்துல ஏற்படுற துளை வந்து அந்த பழங்கள்லாம் சீக்கிரமே கெட்டு போறதுக்கு காரணமா இருக்குமே தவிர எந்த ஒரு விவசாயியோ இல்ல வியாபாரியோ இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. பொதுவாகவே இந்த பழங்களை பொறுத்தவரை வெவ்வேறான கலர்ல இருக்கிறது சாதாரணமான ஒண்ணுதான். இதை தான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்களே தனிப்பட்ட முறையில செஞ்சு பார்த்துட்டாலே உங்களுக்கே இது தெரிய வந்துடும். அப்ப நிறைய வீடியோல நம்ம பாக்குறதெல்லாம் என்ன, அந்த வீடியோக்காகவே வேணும்னே அதுல கலரை ஆட் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர்லயோ இல்ல பஞ்சுலையோ அதை தேய்ச்சி அந்த மாதிரியான கலரை நமக்கு காமிக்கிறாங்க. இன்னும் சில நேரங்கள்ல இயற்கையான கலரை கூட செயற்கையான கலர்னு கூட காமிக்கிற வீடியோலாம் இருக்கு. இதுல நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, இப்படி பெரும்பாலும் இல்லாத ஒண்ணு நினைச்சு பயப்படாம அதுக்கு பதிலா உண்மையாவே மோசமான கலர்களோட வரக்கூடிய இந்த மாதிரியான பொருட்கள்ல நம்ம எல்லாருடைய கவனத்தையும் கொண்டு போலாம்.
நம்ம வயலில் எள்ளு விதைப்பு செஞ்சு கிட்டத்தட்ட 12 நாள் ஆகுது. இப்போ எள்ளு முளைச்சி எத்தனை இலை வரைக்கும் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 நாள் கழித்து ஒரு தண்ணீர் விடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அமிர்த கரைசலை அப்படியே கலந்து வேர் வழியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு